சார் வணக்கம் சார். சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம ஒரு வேல் அர்ச்சனை பண்ணணும் சார்.
சார் எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் சார்?
நான் பெங்களூர் சார். என்னோட பேர் Nareshkumar sir.
Okay okay okay. நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் போட்டு வரேன் சார். என்ன என்ன பேர், உங்கள் பேர் என்ன, உங்கள் நட்சத்திரம், உங்களுக்கு என்ன சொல்லி வேண்டணும்னு சொல்லுங்க.
ஆக்சுவலாக
டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் போட்டு விட்ருங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லி உங்களுக்கு ஃபார்வர்ட்.
உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணுமா?
ஆமாம் சார், இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் இதுதான். உங்களுக்கு நான் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன் நான்.
ஆ.
சார் வணக்கம். எங்கேருந்து சார் எங்கேருந்து எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சார் வணக்கம் சார். சார் கோட்டை சுந்தரம் சார்.
உங்கள் பேர் என்ன சார்?
சார் என் பேர் விக்னேஷ் சார், திருச்சியிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கள் விக்னேஷ் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் சார் இந்த டூ தௌசண்ட் டிக்கெட் இருக்குன்னு சொல்கிறாங்களே சார் காலையில், அது இருக்குங்களா சார்? இல்லை ஹண்ட்ரடும் பொது தரிசனம் தானா சார்?
கேட்கல சார்.
இல்லை டூ தௌசண்ட் டிக்கெட் இருக்குன்னு சொல்கிறாங்க ஒருத்தவங்க, இருக்குங்களா அது மாதிரி?
டூ தௌசண்ட் அப்புறம் டூ தௌசண்ட் அப்படிலாம் கிடையாது சார், டிக்கெட்லாம் கிடையாது சார். நூறுரூபா டிக்கெட்டு, அப்புறம் ஃப்ரீ தர்ஷன்.
ஆஹா சரிங்க சார்.
டூ தௌசண்ட்ங்கிறது அபிஷேக தரிசனம்.
சரிங்க சார். ஓ ஓ அது எதுவும் ஆன்லைனில் பண்ணலாமா சார்? பண்ண முடியுமா இப்போதைக்கு?
ஆன்லைனில் பண்ணலாம். அது பதினொன்று பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் சார் ஓப்பனே பண்ணுவாங்க, ஆகஸ்ட் பதினொன்றுக்கு அப்புறம் தான்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். உங்கள் பேர் என்ன சார்? எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
என் பேர் அஜய் சார். ஆற்காட்லேருந்து பேசுகிறேன், வேலூர் டிஸ்ட்ரிக்கு. ஆ சார், நமக்கு ரெண்டே கால் வயசுல ஒரு குழந்தை, கை குழந்தை ஒன்று இருக்கு சார்.
ஓகே சார்.
அதனால நம்ம அஹ், குழந்தைங்கான சிறப்பு கியூவில் போக முடியுமா, இல்லை நூறுபா கியூவில் தான் போக முடியுமா?
அது போக போக முடியாது சார், போக முடியாது சார். ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்க மட்டும் தான் போக முடியும்.
அப்படிங்களா? சரிங்க சார்.
ஆமாம் சார், ஆமாம்
இப்போ எவ்வளோ சார் நேரம் சார் டைம் ஆகுது தரிசனம் பண்ணுறதுக்கு?
சார். திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் ஞாயிற்றுக்கிழமை சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஆகும்.
பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை சிறப்பாக இருக்குன்றீங்க கூட்டம். ஸோ அதில்
திங்கக்கிழமைனா உங்களுக்கு எப்படியும் மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் சார்.
சரிங்க சார். என்ன டைமுக்கு சார் என்ட்ரி ஆகலாம் கோயிலில் சாயங்காலம்?
என்ன டைம்னா புரியல சார் நீங்கள் கேட்குறது.
என்ன என்ன டைம் அதிகபட்சம் தரிசன டைம் என்ன டைம் சார் அலோடு கவுண்டரில்?
கவுண்டரில் நைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீ தர்ஷன்லாம் எட்டே காலோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நூறுரூபாவில் பார்த்தீங்கன்னா ஏழை முக்காலோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
ஹலோ
ஆ வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் சார்?
சார் வணக்கம் சார். என் நேம் ஜீவன். நான் இது தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் ஜீவன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
இப்போ இப்போ ஒரு வீக்கெண்ட், இப்போ ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் கூட்டமாக இருக்குமா சார்? கொஞ்சம்
ஆமாம் சார், நாளைக்கு நாளை கழிச்சு கண்டிப்பாக நல்ல கூட்டமாக தான் இருக்கும்.
சார், திங்கட்கிழமை வந்துட்டு மண்டல பூஜையா சார்?
திங்கக்கிழமை அன்னையோட நிறைவடையுது சார் மண்டல பூஜை. அதுக்கப்புறம் ரெகுலர் ரெகுலராக எல்லா காலநிலைகளுக்கு உண்டான பூஜைகள் எல்லாமே இருக்கும் வழக்கம் போல் பன்னெண்டாம் தேதியிலேருந்து.
இப்போ திங்கட்கிழமை கூட்டம் அதே கூட்டம் கூட்டம் அதிகமாக இருக்குங்களா?
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை அளவு கூட்டம் இருக்காது, பட் ஆனால் நல்ல கூட்டமாக தான் இருக்கும்.
அன்னைக்கு லாஸ்ட் முடியுதுல, அதனால கூட்டம் கூட்டமாக. ஆ, சரி சரி. ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோதான் கூட்டம் இருக்காதா?
ஆமாம் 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 சார், ஆமாம் சார். சார் ஈவினிங் வந்தீங்கன்னா ஓரளவு கூட்டம் கம்மியாக இருக்கும் திங்கக்கிழமை.
பாக்கி வீக் எப்படி திங்கட்கிழமை ஈவினிங்கா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். ஒரு நாலு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் குறைவாக இருக்கும் சார்.
ஹலோ சார்,
சார் வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
அசோக் ராஜ்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் அசோக் சார்.
திருமணத்துக்கு வரோம்னு பார்த்துன்னுக்குறாங்க.
Okay okay sir, okay sir.
திருமணத்துக்கு நல்லபடியாக வரணும் முடியும்னா அன்னதானம் போடணும் சார்.
சரிங்க சார், சரிங்க சார். என்னைக்கு பண்ணணும் சார்?
என்னைக்கு என்னைக்கு அவைலபிள் இருக்குங்களா இல்லை நாளைக்கு தானா?
நாளைக்கு இல்லை சார், நாளை கழிச்சு பண்ண வேணாம். ஜிபே நம்பர் இப்போ நீங்கள் பேசுகிற நம்பர் தான் ஜிபே நம்பர்.
ஜிபே தானே சார்?
அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க சார். சார் குட் மார்னிங், வணக்கம். சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சார் நான் தருமபுரியிலேருந்து பேசுகிறேங்க சார்.
உங்கள் பேர் சார்?
நந்தகுமாருங்க சார்.
அந்த சொல்லுங்கள் நந்தகுமார் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் திருச்செந்தூர் தான் வரலான்னு பிளானுங்க சார். திங்கக்கிழமை ஈவினிங் வர்ற மாதிரிங்க சார்.
திங்கக்கிழமை ஈவினிங் ஓகே, வாங்க வாங்க சார். க்ரௌடு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் கூட்டம் திங்கக்கிழமை ஈவினிங்.
ஆமாங்க சார், திங்கக்கிழ சரிங்க சார், திங்கக்கிழமை ஈவினிங் அங்கே வர்ற மாதிரிங்க சார்.
சரிங்க
நாங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு அப்படியே வரோங்க சார் அங்கே.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதுதாங்க சார், எப்படி இருக்கும் என்னன்றது தான் சார் கேட்கலான்ட்டு பண்ணேங்க. நாங்கள் திங்கக்கிழமை நைட் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குங்க சார்.
ஆ காலையில் நல்ல கூட்டமாக இருக்கும். என்ன சார்?
திங்கக்கிழமை நைட் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரிங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
திங்கக்கிழமை ஈவினிங் நாங்கள் ஒரு ஏழு மணிக்குள்ளே வந்தால் சாமி பார்க்க முடியுமா சார்?
ஆ பார்க்கலாம், பார்க்க முடியும் சார், பார்க்கலாம் சார்.
சரிங்க சார், அதுதாங்க சார் கேட்கலான்ட்டு பண்ணேன்.
ஏழு மணிக்குனா ஏழு மணிக்குள்ளே வந்து போயிருங்க. ஏன்னா ஃப்ரீ தர்ஷன்னா எட்டு எட்டே கால் வரைக்கும் கடைசி டைம். நூறுரூவா டிக்கெட்னா நூறுரூவா தரிசனம்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஏழே முக்கால் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
சரிங்க சார்.
ஏழே முக்கால் ஏழரைக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
Okay sir,
நாங்கள் இங்கேருந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டே கிளம்பிடுறோம் சார். நேராக போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து நேராக திருச்செந்தூர் வரோங்க sir.
okay okay sir, okay sir. வந்து சொன்ன டைமுக்குள்ளே வந்துருங்க, அப்போ தான் போக முடியும் உள்ள.
சரிங்க சார், சரிங்க sir, okay.
Okay sir, okay sir.